Trichy மாநகர போலீசார் நடத்திய ஆபரேஷன் அகழி ரெய்டில் நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகள் தப்பியோடிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருச்சி மாவட்டம் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆபரேஷன் அகழி என்ற பெயரில் இருபத்தைந்து தனிப்படை அமைக்கப்பட்டு போலீசார் சோதனையில் இறங்கினர். இதில் சரித்திர பதிவேடு குற்றவாளிகள் வீடுகள் அவர்கள் சம்பந்தப்பட்ட இடங்களில் தீவிர சோதனை நடத்தப்பட்டது. இந்த சோதனையில் இருநூற்று ஐம்பத்தி எட்டு சொத்து ஆவணங்கள், அறுபத்தி எட்டு வங்கிக் கணக்கு புத்தகங்கள், முப்பத்தோரு மது பாட்டில்கள் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டன. இவை அனைத்தும் சட்டவிரோதமாக கட்ட பஞ்சாயத்து மூலமாகவும் கந்துவட்டி தொழில் மூலமாகவும் மிரட்டி பெறப்பட்டது என விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கடந்த பத்தொன்பதாம் தேதி நடத்தப்பட்ட சோதனையின் போது தப்பியோடிய சந்திரமௌலி என்பவர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார். அவருடன் இருந்த இரண்டு நாம் தமிழர்கள் கட்சி நிர்வாகிகள் சம்பவ இடத்திலிருந்து தப்பியோடிய நிலையில் அவர்களையும் போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். ஆபரேஷன் அகழியின் வாயிலாக இன்னும் பல சரித்திர பதிவேடு குற்றவாளிகள் கைது செய்யப்படலாம் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.